இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 100 வருடத்திற்கு முன்பு, எத்தனை வருஷம்? 100 வருஷம். கிபி 100. கிபி 100ல ஜூலியஸ் சீசர் அப்படின்னு சொல்லி ஒரு ரோம சாம்ராஜ்யத்தினுடைய ஜெனரல், யாரு இருக்கா?
ஜெனரல்
ஜூலியஸ் சீசர். இவருக்கு ஜூலியா அப்படின்ற ஒரு சகோதரி இருக்கிறாங்க. யாரு இருக்கா?
ஜூலியா.
ஜூலியா அப்படின்ற ஒரு சகோதரி இருக்கிறாங்க. அந்த சகோதரிக்கு அத்தியா அப்படின்னு சொல்ற ஒரு மகள் இருக்காங்க. ஜூலியஸ் சீசர் அவருடைய சகோதரி ஜூலியா, அந்த ஜூலியாவுடைய மகள் தான் யாரு?
அத்தியா.
அத்தியா. அந்த அத்தியாளுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அந்த அத்தியாளுக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அப்ப ஜூலியஸ் சீசருடைய அக்காவுடைய மகளுடைய மகன், மகளுடைய மகன், அவருடைய பேரு காயஸ் ஆக்டோவியஸ். காயஸ் ஆக்டோவியஸ். இந்த காயஸ் ஆக்டோவியஸ் ஜூலியஸ் சீசர் வந்து அந்த மிக அளவில் உலகத்தின் பெரும்பான்மையான நாடுகளை ஆளுகின்ற அந்த ரோம சாம்ராஜ்யத்துல கிட்டத்தட்ட கிமு 44லேயே அந்த ஜூலியஸ் சீசர்ங்கிறவர் வந்து கொலை செய்யப்படுறாரு. ஜூலியஸ் சீசர் கொலை செய்யப்படுகிறாரு. இந்த காயிஸ் ஆக்டேவியஸ் இவரை வந்து தத்தெடுத்து வளர்த்தவர், தன்னுடைய அக்காவுடைய பேரனை தத்தெடுத்து வளர்த்தவர். இவரே அகஸ்டஸ் அப்படிங்கிற ஒரு அவருடைய பாரம்பரிய குடும்ப பாரம்பரிய நேம்ல வர்றாரு. அகஸ்டஸ். அகஸ்டஸ் என்றால் மத ரீதியான ஒரு வளையம், மத ரீதியான ஒரு வளையம். அவங்க மதத்திற்கென்றே உரிய ஒரு சடங்காச்சாரத்திற்கு உள்ள ஒரு பேர் அகஸ்டஸ், மத ரீதியான ஒரு வளையம். அந்த தன்னுடைய அந்த அந்த ஜூலியஸ் சீசர் இருந்தார்ல, வளர்ப்பு தகப்பன், அவருடைய அந்த டைட்டில் சீசர் அப்படிங்கிறத இவர் வச்சுக்கிறார். புரியுதுங்களா? அகஸ்டஸ் சீசர். அதை நம்ம தமிழ்ல அகஸ்து ராயன் என்று அதை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அகஸ்து ராயன், ராயன் சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அப்போ அந்த ரோம பேரரசை ஆளுகிறான், ரோம பேரரசை ஆளுகிறான். அந்த ரோம பேரரசு அவன் ஆளுகின்ற போது இரண்டு மொழிகள் தலை உயர்ந்து இருந்தது, தலை ஓங்கி இருந்தது. இரண்டு மொழிகள். ஒன்றாவது மொழி லத்தீன், ஒன்றாவது மொழி ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் பாத்தீங்கன்னா கிரேக்கம், கிரேக் மொழி, கிரேக்க மொழி. நம்ம தமிழ்நாட்டுல இப்ப பாருங்க, ஸ்கூல்லாம் பிள்ளைகளை படிக்கிறாங்க, காலேஜ்ல படிக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டுல ரெண்டே மொழி தான். மற்ற மாநிலங்கள்லாம் 3 மொழி இருக்கு. இங்கிலீஷும் தமிழ் தான். நம்ம ஹிந்தி வேணாம்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? நம்மளாம் முட்டாளாக்கி வச்சிருக்காங்க. ஹிந்திக்காரன் வந்து நல்லா ஹிந்தி நம்ம தமிழ் பேசுறான்.
தமிழ் பேசுறோம். லாங்குவேஜ் இங்கிலீஷ் செகண்ட் லாங்குவேஜ் வச்சிருக்காங்க. தேர்ட் லாங்குவேஜ் அவங்கவுங்க ரீஜனல் லாங்குவேஜ். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய அபிஷியல் கரஸ்பாண்டன்ஸ், அதாவது அலுவலக தொடர்பு எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்கு. என்னதான் ஹிந்தி முதல் மொழியாக இருந்தாலும் தொடர்பு எல்லாம் எதுல பண்றாங்க? கரஸ்பாண்டன்ஸ் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் பண்றாங்க. நம்ம தமிழ்நாட்டுல என்னதான் தமிழ் வந்து நம்முடைய தாய்மொழி முதல் மொழியாக இருந்தாலும் கூட ஆங்கிலத்தை தான் பெருமையாக நம்ம பேசுறோம், பெருமையாக படிக்கிறோம், பிள்ளைகளை ஆங்கில வார்த்தை சொல்லிக் கொடுக்கிறோம், ஆங்கில அந்த இங்கிலீஷ் மீடியத்துல சேர்க்கிறோம். இப்படியாக என்னதான் லத்தீன் ஒரு முதல் மொழியாக இருந்தாலும் அந்த தலை தூக்கி லத்தீனை அமுக்கி விட்டு மேலே வந்த ஒரு மொழி தான் கிரேக்க மொழி. இரண்டாவது மொழியாக இருந்தாலும் கிரேக்க மொழி மேன்மையாக வந்துவிட்டது. அந்த காலத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள் இவைகள். அப்போ இருந்த யூத வம்சத்தை நாம் பார்க்கும்போது, அந்த காலத்தில் இருந்த யூத வம்சத்தை நாம் பார்க்கும்போது ஆபிரகாமின் முதல் தாவீது வரையில 14 தலைமுறைகள். ஆபிரகாம் முதல் தாவீது வரையில 14 தலைமுறைகள். தாவீதிலிருந்து எகோனியா அவர் தான் வந்து சிறைப்பட்டு போனாரு. எங்க? பாபிலோனுக்கு. பாபிலோன் ராஜா அவனை சிறையாக்கி கொண்டு சிறைப்பட்டு போகும்போது சிறைப்பட்டு போறாரு. அவரு அந்த யோயாக்கிமிலிருந்து சாரி அவர் வரையில 13 தலைமுறை. யோசிப்பு வரையில 13 தலைமுறை. ஆனா இன்னும் ஒருத்தர் வந்தாருன்னா 14வது தலைமுறை நிறைவாகிவிடும். இன்னும் ஒருவர் வரணும், ஒருவர் வந்து விடணும். அந்த ஒருவர் வந்தா அப்புறம் நீங்க பார்க்கும்போது சிறைப்பட்ட போன காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வரையில 14 தலைமுறைன்னு இருக்கும். மத்தேயுடைய சுவிசேஷத்தினுடைய முதல் அதிகாரத்துல நம்ம அந்த அவருடைய வம்ச வரலாறை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து வரையில 14 அதிகாரம் என்று சொல்லி வந்து அவருடைய மத்தேயு முடிப்பாரு. மத்தேயு யூதன், மத்தேயு யூதன், யூதன் என்று சொல்லும் பொழுது அந்த யூத கண்ணோட்டத்தை தான் அவர் எழுதுவாரு. யூதன் வந்து யூத கண்ணோட்டத்துல எழுதுவாரு. அவர் வந்து வம்ச வரலாறு ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறு 40 வரும். அப்ப 39 அந்த யோசேப்பின் வரையில 39 தலைமுறைகள் இருக்கு. இன்னும் ஒரு தலைமுறை வரணும், இன்னும் ஒரு தலைமுறை வரணும். இந்த காலத்துல கிரேக்கம் ஓங்கி இருக்கு. அகஸ்துராயன் அதை ஆண்டிருக்கிறான். அப்ப அந்த சீரியா என்கிற ஒரு தேசத்துல, எந்த தேசம்? சீரியா என்கிற ஒரு தேசத்துல சிரேனியு வந்து கவர்னரா இருக்காரு. சிரேனியு வந்து கவர்னரா இருக்காரு. சிரேனியு கவர்னரா இருக்கு. பாருங்க, யாரா இருக்கான்? பேரரசனா இருக்கிறான். கிரேக்க மொழி தலை தூங்கி நிற்கிறது.
அந்த 40 தலைமுறைக்கு 30 தலைமுறை முடிஞ்சிருச்சு. நான் ஒரு ஆள் வரணும். ஒரு 40 தலைமுறை முடிவதற்கு ஒரு ஆள் வரணும். அப்பதான் அந்நாட்களிலே அப்படின்னு லூக்கா ஆரம்பிக்கிறாரு. லூக்கா ரெண்டாவது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அந்நாட்களிலே, அது என் நாட்கள்? கலாத்தியர் 4:5. கலாத்தியர் 4:5 என்ன எழுதியிருக்கு?
காலம் நிறைவேறும்.
காலம் நிறைவேறின போது, காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்துல பிறந்தவரும் உட்பட்டவரும் கீழானவரும் ஆகிய
பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய குமாரனை தேவன் அனுப்பினார்.
தன்னுடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இதுதாங்க அந்த காலம். அந்நாட்களில் அகஸ்தராயன் இருக்கிற நாள், கிரேக்க மொழி வேந்திருக்கிற நாள், 13 தலைமுறை, 13வது தலைமுறை யோசேப்பு அங்கே இருக்கிற நாள், இவர் மட்டும் வரணும். இந்நாட்களில என்ன செய்யறாங்க?
முடியல.
குடிமதிப்பு. அதாவது குடிமதிப்புன்னு நமக்கு தமிழ் வேதத்துல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. நம்ம தமிழ் வேதத்துல பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல என்ன எழுதியிருக்கோம்? எபிரேய மொழியிலிருந்து தமிழ் மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டை பார்த்தீங்கன்னா கிரேக்க மொழியிலிருந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. அப்ப ஒரிஜினலா மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய தமிழ் வேதத்தை பார்த்தீங்கன்னா தமிழ் வார்த்தைகள் அதிகமா இருக்காது. தமிழ் வார்த்தைகள் தான் சொல்றோம். சிருஷ்டித்தார் தமிழ் கிடையாது, படைத்தார், உண்டாக்கினார், உருவாக்கினார், இதுதான் தமிழ். அதனால சமஸ்கிருதம் கலந்த ஒரு தமிழ் தான் நம்முடைய வேதம். அது மாத்திரமல்ல, நம்ம அன்றாடம் பேசுகிற வார்த்தை தமிழும் கூட முறையான தமிழ் கிடையாது, சுத்தமான தமிழ் கிடையாது, சமஸ்கிருதம் கலந்த ஒரு தமிழ் தான். ஏன்னா அது வந்து ஃபோர்ஸா திணிச்சிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க? ஒரு ஃபோர்ஸா வந்து திணிக்கப்பட்ட ஒரு மொழி தான் சமஸ்கிருதம்.
பிரதிஷ்டைன்றது எப்படி?